ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் விஜய் டிவி வந்து விஜய் டிவி, சன் டிவி எல்லா டிவியோட trprating வந்து வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 6.1 தான் ஆகா கல்யாணம் எடுத்திருக்கு. அப்புறம் மகாநதி 5.35 எடுத்திருக்கு. அப்புறம் 7 எடுத்து ஏழாவது இடத்துல வந்து பாண்டியன் ஸ்டோர் இருக்குது. அப்புறம் பாக்கியலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா 10வது இடத்துக்கு எத்தனை போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள், ஆகா கல்யாணம் இதெல்லாம் வந்து 10வது இடத்துலேருந்து போயிடுச்சு. அது எந்தெந்த இடத்துல என்னென்ன சீரியல் இருக்குன்னு பார்த்துருவோம். இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கயல் சீரியல் இருக்குது. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் இருக்குது. மூணாவது நாலாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஆரம்பித்த மூன்று முடிச்சு மருமகள் வந்து சீரியல் இருக்குது. அப்புறம் அஞ்சாவது இடத்துல வந்து சுந்தர சீரியல் இருக்குது. 10.03 எடுத்து வந்து முதல் இடத்த வந்து கயல் சீரியல் தான் வந்து பெற்றிருக்கு. சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்திங்கன்னா 8.86 புள்ளி பெற்று ரெண்டாவது இடத்த பெற்றிருக்கு. ரொம்ப நாளாக ஃபஸ்ட்டு இந்த சீரியல் வந்து இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. அப்புறம் மூன்று முடிச்சு அப்படிங்கிறது 8.37 எடுத்து மூணாவது இடத்த இருக்குது. அப்புறம் மருமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்த பெற்றிருக்கு. இது மூன்று முடிச்சு மருமகள் ரெண்டுமே பேச. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சண்டேவோட சீரியல் வந்து 7 இருக்குது, 3 தான் விஜய் டிவி இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாக்கியலட்சுமி 10வது இடத்துல போயிருக்கு. ஏழாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர், ஆறாவது இடத்துல சிறகடிக்க ஆசை, அஞ்சாவது இடத்த வந்து வர வர கீழே இறங்கிக்கிட்டே போகுது. பாண்டியன் ஸ்டோர் வந்து ஏழாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. சிறகடிக்க ஆசை 6, 7, சுந்தரி சீரியல் 5. இப்படி வந்து எதனால் அப்படி வந்திருக்குன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். வர வர சீரியல் வந்து விஜய் டிவி சீரியல் வந்து அரைச்சமாவே அரைச்சி ரொம்ப போர் அடிக்கிறதுனால வந்து கீழே வேகமாக வந்து இறங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து 10வது இடத்துல பாக்கியலட்சுமி சீரியல் இருக்குது. தாத்தாவை ஏன் கொன்னுட்டீங்கன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தாத்தா மேலே எல்லாருக்குமே அந்த பாசம் இருந்தது. மல்லி சீரியல் வந்து 8வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 7 தான் இருக்குது. இப்போ 7.88 போட்டு சிறகடிக்க ராமாயணம் சீரியல் பெற்றிருக்கு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இனியா அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 8.58 பெற்று மருமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து பெற்றிருக்கு. அப்புறம் 8.86 சிங்கப்பெண்ணை. இப்படி இதெல்லாம் வந்து நல்ல ரேட்டிங்கில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இனியா வந்து பார்த்தீங்கன்னா 4.39ல் ரொம்ப வந்து குறைஞ்சிச்சு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10க்குள்ளே வந்துருந்து இப்போ வந்து ஒரேடியாக வந்து கீழே இறங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த சீரியல் வந்து முடிய போகுது அப்படி முடிய தருவாயில் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து இருக்கையிலே கரையை வந்து பார்த்திங்கன்னா மீனா தான். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து முடிய போகுது. அப்புறம் 1.36 எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த சீரியல் வந்து ரொம்ப கம்மியான ஒரு ரேட்டிங்கில் தான் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலர் எல்லாமே மலரும் வந்து முடிய போகுது. எல்லாமே ரேட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டிங்கில் இருக்கிறது எந்த சீரியல் அப்படின்னா சுந்தரி, கயல், மருமகள், மூன்று முடிச்சு, எது எப்படி கேட்டாலும் சரி, இப்போ 7 வந்து சன் டிவியில் வந்து 7 சீரியல் வந்து வந்திருக்கு. அப்புறம் மிஸ்டர் மனைவி அதுவும் வந்து ரேட்டிங் குறைஞ்சிருச்சு பாருங்கள், 2.71 தான் எடுத்திருக்கு. இப்படி ரேட்டிங் குறைஞ்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமே முடிச்சிருவாங்க. இப்போ ராமாயணம் வந்து எத்தனை தடவை போட்டாலும் சரி மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்க. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா ராமரோட கதை பார்க்க மக்களுக்கு பிடிச்சதுனால 9வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அப்புறம் ஆகா கல்யாணம் மகான் இதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு தெரியல, எல்லாமே வந்து இறங்கி போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அடுத்த வார டிஆர்பி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தேன்.